ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த SORNA RICE சேனலில் பார்க்க போகிறது ரைஸ் கீருங்க, அரிசி பாயசம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக டக்குன்னு செய்கிற மாதிரியான ஒரு மெத்தடில் நம்ம போட்டிருக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம தண்ணியில் போட்டு ஒரே முறை கழுவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு குக்கரில் எதுவும் போடலை, நெய்யெல்லாம் போடலைங்க. டேரெக்டாக அப்படி குக்கரில் நம்ம ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு அரையிலேருந்து முக்கால் கப் மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே பால் சேர்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அரை கப் பால் ஒரு கால் கப் தண்ணி அப்படி கூட நம்ம கலந்துக்கலாம். இப்போ நம்ம அதில் பாஸ்மதி ரைஸை போட்டுட்டோம். மீடியமில் அடுப்பு வச்சுக்கோங்க. நம்ம நெருப்பு வந்து ரொம்ப ஹையில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காதுங்க. அதனால் நம்ம வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். அது வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு விசில் வந்தால் போதும். மீடியமில் தான் இருக்கணும், ஒரு விசில் வரணுங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுங்க மீடியமில் வச்சுட்டு. இப்போ வந்து சைட் பை சைட் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன், இதுக்கு ரொம்பவும் நெய்யெலாம் நம்ம போட போகிறதில்ல, ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் போட்டுட்டு நம்ம வீட்டில் என்ன உங்கள்கிட்ட நட்ஸ் இருக்குதோ, முந்திரி இருந்தாலும் ஓகே, இல்லை நம்மக்கிட்ட பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி எது உங்களுக்கு பிடிக்குதோ, உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை மட்டும் நீங்கள் போட்டுட்டிங்கனாலே போதும். இப்போ நான் வந்து பாதாம் கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன், முந்திரி பீஸ், அப்புறம் வந்து கிஸ்மிஸ், இது மூணு தான் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போது நான் ஒரு விசில் விட்டு எடுத்தோன்னே இந்த மாதிரி முக்கால் பாகம் தான் வெந்திருக்கு. ரொம்ப இது ஃபுல்லாக வேகலைங்க, அந்த மாதிரி வேகவும் கூடாது. அதனால் நம் நமக்கு அப்போ தான் அந்த அரிசி அரிசியாக கொஞ்சம் கொஞ்சம் தெரியணும். இப்போ இதில் வந்து குங்குமப்பூ போட்டுக்கிறேங்க. இது வந்து போட்டிங்கன்னா ரொம்ப இந்த கலர்லாம் நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்காமையே நல்ல ஒரு மைல்டான எல்லோ கலர் கிடைக்கும். இப்போ அதுக்காகவும் அதோட அந்த ஃப்ளேவருக்காகவும் தான் நான் வந்து இப்போ குங்குமப்பூ போட்டிருக்கேன். இது வீட்டில் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. நம்ம வெறும் ஏலக்காய் தூள் போட்டாலே அதுவே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்மாஷரோ இல்லை நல்ல ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம வந்து அதை வந்து நல்லா ஒரு ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி தண்ணியோ இல்லை பாலோ, நான் இப்போ வந்து ரெண்டு கப் பால் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேருக்கு நம்ம வந்து சர்வ் பண்ண முடியும். அதனால் ரெண்டு கப் பால் ஒரு கப் தண்ணி ஊற்றி நான் இப்போ நல்லா அதை வந்து மறுபடியும் வந்து வேக விட்றேங்க. இப்போ வந்து நான் ப்ரெஷர் குக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வேறு ஒரு பேனில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் ஏலக்காவையும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை வந்து இதுக்கு ரொம்ப போடணுங்கிற அவசியம் இருக்காது. நம்ம ஒரு கப் எடுத்திருந்தோம், அதுக்கு நான் ஒரு கால் கப்பு தான் சர்க்கரை போட்டிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு சர்க்கரை பத்தலை ஸ்வீட்னஸ் அப்படின்னாக்கா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்னஸ் வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா நம்மளோட பாயசம் ரெடி ஆகிடுங்க. இது நம்ம ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் வந்து நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த நட்ஸுகளையும் நம்ம போட்டுக்கிட்டோங்க.
இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வந்தால் போதும். ரொம்ப திக்காக ஆகிட்டு நம்ம இறக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து வெறும் உங்களுக்கு பாலில் தான் வேகுது அப்படிங்கிறதுனால சட்டுன்னு வந்து அதாவது ரொம்ப கட்டியாக ஆகிடும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பாயசம் வந்து ஸ்பூன் போட்டு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த பக்குவத்துலேயே நீங்கள் அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப அருமையான ஒரு ரைஸ் கீர். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.